அசுரனின் அன்பு சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ராகவனும் கஸ்தூரியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க அப்போ ராஜேந்திரனோட ஃபோன் அடிச்சுது. ஹலோ அண்ணே, நான் தான் கருங்காலி பேசுகிறேன். சொல்கிறா, என்ன விஷயம்? நேற்று நீங்கள் ஒரு வீட்டில் கைவரிசை காட்டினீங்கல்ல? ஆமாம், அது போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம சங்கிலியை பிடிச்சி அடி அடின்னு அடித்ததில் அவன் உண்மையை சொல்லிட்டான். போலீஸ் இப்போது உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பிடுங்க. சரி சரி, நான் பார்த்துக்கிறேன் வை. யோ மாமா, என்னைக்கு இருந்தாலும் என் அக்கா மாவை எனக்கு தான் சொந்தம். வேறு யாருக்காவது அவளை கட்டி வைக்கணும்னு நினச்ச அவனையும் கொன்னுடுவேன், உன்னையும் கொன்னுடுவேன், ஜாக்கிரதை சொல்லிட்டு ராஜேந்திரா வேக வேகமாக அங்கேருந்து கிளம்பி தெருமுனை திரும்ப சரியாக போலீஸ் அவனோட ஃபோன் நம்பரை வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிட்டாங்க. போலீஸை பார்த்ததும் அவன் வேகமாக ஓட, டேய் ராஸ்கல், எங்கடா ஓடுற? அவன் கழுத்தில் 4 தட்டு தட்டி திருடிட்டு தப்பிச்சு ஓடவா பார்க்குற? ராஜேந்திரனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனாங்க. நடக்கிற எல்லாத்தையும் பயமாக பார்த்துக்கிட்டு இருந்த கஸ்தூரி ராகவன் கிட்ட, என்னங்க இது புது தலைவலி? இப்படி ஒரு ஆள் இருக்கிறதையே நான் மறந்துட்டேன் கஸ்தூரி. இப்போ என்னங்க பண்ணுறது? ரெண்டும் வயசு பொண்ணுங்க. இவன் என்னன்னா அக்கா பொண்ணை கட்டி கொடுன்னு சரியாக தானியாவுக்கு கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து நிற்கிறான். எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குதுங்க. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. நம்மளோட பயம்தான் அவனுக்கு ப்ளஸ்ஸே. சீக்கிரமாக ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் முடிச்சிடணும். அப்போது நேற்று வந்தாங்களே அவங்க வீட்டுக்கு நம்ம போய் மாப்பிள்ளை வீட்டை பார்த்துட்டு வந்துடலாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்லாம் பொறுமையாக இருக்க வேண்டாம். நாம் நாளைக்கே திடீர்னு போனால் ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்க. பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிடலாம். ரெண்டு பேரும் உள்ளே வர, யார் பெரியப்பா அவரு? தானியா, உனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நீ மண்டியில் ஏற்றிக்காத கஸ்தூரி சொல்ல, இரு கஸ்தூரி, அவளுக்கும் தெரியட்டும், அப்போ தான் அவளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாள்.
அம்மா தானியா, அவன் வேறு யாரும் இல்லை, உன் அம்மாவோட கூட பிறந்த தம்பி. சின்ன வயசுலேயே ஜெயிலுக்கு போயிட்டான். இப்போ திடீர்னு வந்து உன்னை கட்டி கொடுக்க சொல்லி பிரச்சனை பண்ணுறான். அம்மாவுடைய தம்பி தானே, அவர் கேட்டால் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. லதா சொல்ல, ஏண்டி உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் அவன் மேலே இப்படி விஷத்தை கக்கிற? கஸ்தூரி அடிக்க போக, நான் ஒன்றும் விஷத்தை கக்கலை, நீங்கள் தான் எல்லாத்துலேயும் அவளுக்கு ஒரு மாதிரியாக எனக்கு ஒரு மாதிரியாக பண்ணுறீங்க. முழுக்க முழுக்க விஷமே நீங்கள் ரெண்டு பேரும் தான். நாங்கள் என்ன பண்ணோம்? அவளை படிக்க வச்சிங்க, என்னை படிக்க வச்சிங்களா? அவள் வேலைக்கு போய் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறா. நான் ஒத்த ஒத்த ரூபாய்க்கும் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்களா உன்னை படிக்க வேண்டாம்னு சொன்னோம்? ரெண்டு பேருக்கும் எல்லாத்தையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் செஞ்சோம். அதுதான் ஏன்னு கேட்குறேன். அவள் என்ன நீங்கள் பெற்ற பொண்ணா? நான் தானே நீங்கள் பெற்ற பொண்ணு. இப்போ நகையிலையும் பாதி அவளுக்கு பாதி எனக்கா? இது அநியாயமாக உங்களுக்கே தெரியல. ஆனால் ஒன்று, கல்யாணம் முடியட்டும், அப்புறமா இந்த லதா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னங்க இவ இப்படி பேசுகிறா? விடு கஸ்தூரி, அவள் குணம் தெரிஞ்சது தானே. சரி, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபோனெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், திடீர்னு போனாதான் சர்ப்ரைஸாக வந்த மாதிரி இருக்கும். அம்மா தானியா, வெளியில் போகும்போது வரும்போது ஜாக்கிரதையாக போ. தெரியாதவங்க யார்கிட்டேயும் தேவையில்லாமல் பேசாத, கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு. சரிங்க பெரியப்பா. போலீஸ் பிடிச்சிட்டு போன ராஜேந்திரன் அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சு போன விஷயம் பாவம் இவங்களுக்கு தெரியல. திங்கக்கிழமை வழக்கம் போல் பரபரப்பாக எங்க நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் பெரியம்மா. நேற்று சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். சரிங்க பெரியப்பா. கஸ்தூரி, நாம் எத்தனை மணிக்கு கிளம்பலாம்? இருங்க, ராகுகாலம் முடிஞ்சதும் நம்ம கிளம்புவோம். அவங்களும் கிளம்ப லதாவும் டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டா. போரூரில் அவங்க சொன்ன அட்ரஸ் ஆட்டோக்காரர்கிட்ட காமிக்க அவர் நேராக வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாரு. கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே போக உள்ளேருந்து குணா எட்டி பார்த்தான். அடடா, வாங்க வாங்க, என்ன ஞாயிற்றுக்கிழமை தானே வரேன்னு சொல்லியிருந்தீங்க? இல்லை தம்பி, பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தோம், அப்படியே இங்கேயும் பார்த்துட்டு போகலான்னு. சரி உள்ளே வாங்க. நீங்கள் வரதா ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா அம்மாவும் அப்பாவும் வீட்லேயே இருந்திருப்பாங்க. அவங்க பக்கத்தில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும்.
அண்ணா எங்க தம்பி? அவர் வேலைக்கு போயிட்டார். அப்போ நீங்கள்? இல்லை அத்தை, எனக்கு 2 மணிக்கு பிராட்வேல ஒரு ஆஃபீஸ் வேலை இருக்குது. அதனால் நான் இங்கேருந்து பிராட்வே போயிடுவேன். அப்படியா, சரி உட்காருங்க. குணா தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, சரி என்ன சாப்பிட்றீங்க, டீயா காஃபியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தம்பி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள். காஃபி நான் வேணா போடவா? இருங்க அத்தை, நானே போட்டு எடுத்துகிட்டு வரேன். குணா 10 நிமிஷத்தில் மணக்க மணக்க காஃபியோடு வர, எடுத்துக்கோங்க. அளவான சர்க்கரை டிகாஷனில் காஃபி கொடுக்க இதமாக இருந்துச்சு. நல்லா இருக்கு தம்பி, thank you. அத்தை, எனக்கு காஃபி மட்டும் இல்லை, வெரைட்டி ரைஸ்லேருந்து எல்லாமே செய்வேன். நிஜமாவா? ஆமாம் அத்தை, அம்மாவுக்கும் சில நாள் முடியாமல் போகும்ல, அப்போயெல்லாம் நானும் அப்பாவும் தான் எல்லாத்தையும் செய்வோம். அப்போ உங்கள் அண்ணன்? அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். அவர் அம்மா செய்யவும் விட மாட்டாங்க. ஏன் அப்படி? இந்த வீட்டில் அம்மாவும் பெரியண்ணாவும் ஒரு கட்சி, நானும் அப்பாவும் ஒரு கட்சி. குணா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அம்மாவோட இந்த குணம் 2 பேருக்குமே பிடிச்சிருந்துச்சு. தம்பி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு கஸ்தூரி சொல்ல, ராகவன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க. என்ன மாமா, ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்கள். ஆமாம் தம்பி, அதனால தான் நாங்கள் அவசரமாக கிளம்பி வந்தது. மூடி மறைச்சி எதையும் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. என்ன விஷயம் சொல்லுங்க மாமா.
தானியா எங்கள் சொந்த பொண்ணு இல்லை, என் தம்பியோட பொண்ணு. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மா ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. அப்போதுலேருந்து அவளை எங்கள் சொந்த பொண்ணாகவே வளர்க்குறோம். தானியாவோட அம்மாவுக்கு ஒரு தம்பி, சின்ன வயசுலேயே அடித்தடின்னு சீர்திருத்த பள்ளிக்கு போனவன். அப்படி ஒரு ஆள் இருக்கிறதையே நாங்கள் மறந்துட்டோம். அது வரைக்கும் குறுக்கிடாமல் கேட்டுக்கிட்டு இருந்தவன், சரி இப்போ என்ன ஆச்சு? திடீர்னு அவன் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்து தானியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி பிரச்சனை பண்ணுறான். என்னை தவிர வேறு யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னையும் கொன்னுடுவேன், வரவனையும் கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான். இதை சொல்லாமல் இந்த சம்மந்தம் பேச எனக்கு விருப்பம் இல்லை தம்பி. நாளை பின்ன அவனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களால் சமாளிக்க முடியுமா?
பாருங்க மாமா, எனக்கு தானியாவை ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் இன்னும் கல்யாணம் கூட நிச்சயம் ஆகலை. ஆனாலும் உங்களையும் இவங்களையும் நான் அத்தை மாமான்னு கூப்பிட்றேன். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் அவனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்ன இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம், அவங்க பயப்படுவாங்க. அதுக்குள்ளே மீனாட்சியும் சுந்தரமும் வர அந்த பேச்சு அதோடு நின்று போச்சு. அடடா, வாங்க வாங்க, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போயிடலான்னு. குணா, தண்ணி கொடுத்தியாடா? அதெல்லாம் டீயே போட்டு கொடுத்துட்டாரு. கஸ்தூரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அம்மா எங்களுக்கு இந்த சம்மந்தத்தில் ரொம்ப சந்தோஷம். மேற்கொண்டு உங்களுக்கு சம்மதம்னா கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்க சம்மந்தி. எனக்கு என்னவோ இந்த சம்மந்தம் நல்லபடியாக முடிஞ்சிரும்னு மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. டிசம்பர் 14ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாள், ஞாயிற்றுக்கிழமையாகவும் வருது. அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டு முறைப்படி நாங்கள் பண்ணிக்கிறோம். நிச்சயதார்த்தம்? அம்மா நான் ஒன்று சொல்லவா? சொல்லு குணா. நிச்சயதார்த்தம் தனியாக கல்யாணம் தனியாக எல்லாம் வேண்டாம்மா, மொத்தமாக மண்டபத்திலேயே எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அதோட டிசம்பர் 14 இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. அதுக்குள்ளே தனித்தனியாக எல்லாம் செய்ய வேண்டாம். செலவும் 2 செலவு, எதுக்கு வேஸ்ட்டா? சரி குணா, நீ சொன்னால் சரிதான். அதுதான் என் பிள்ளையே சொல்லிட்டானே, மண்டபம் பத்திரிக்கை அடிக்கிறது மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பொண்ணை கூட்டிக்கிட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்தால் போதும். அப்போது நாங்கள் கிளம்புறோங்க. அப்புறம் கல்யாண பட்டுப்புடவை காஞ்சிபுரத்துக்கு போகலாமா, இல்லை இங்கே சென்னையிலே எடுக்கலாமா? காஞ்சிபுரம்லாம் எதுக்குமா, இங்கே சென்னையிலே எடுத்துக்கலாம் ராகவன் சொல்ல, சரிங்க சம்மந்தி, உங்கள் விருப்பம். ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன், பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு வந்துடுங்க, புடவையெல்லாம் எடுத்துடலாம். சரிங்க சம்மந்தி, நாங்கள் கிளம்புறோம். அதுதான் கல்யாணம் முடிவாயிடுச்சே, இருந்து சாப்பிட்டு போங்க. இல்லை பரவாயில்ல சம்மந்தி, எங்களுக்கும் கல்யாண வேலை நிறைய இருக்குது இல்லையா. சரி நாங்கள் கிளம்புறோம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வாசல் வரைக்கும் வந்த 3 பேருமே வழி அனுப்ப அவங்க கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே, அம்மா இந்தா ஊர்லேருந்து சிங்கார மாமா பேசுகிறாங்க. சொல்லுண்ணா, எப்படி இருக்க? அண்ணி எப்படி இருக்காங்க? கமலாவும் விமலாவும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. என்ன பசங்க 2 பேருக்கும் ஊர்லேயே பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு போல?
ஆமாண்ணே. ஏன் மீனாட்சி, நீ பண்ணுறது உனக்கே நியாயமாக இருக்கா? உன் அண்ணன் தானே ரெண்டு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வெளியில் பொண்ணு பார்க்குற, இது உனக்கு நியாயமாக இருக்கா? நான் என்ன பண்ணுறது? சின்னவன் படித்த பொண்ணு தான் வேணும்னு கேட்குறான். நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன், ஒரு பொண்ணையாவது காலேஜ் வரைக்கும் படிக்க வைன்னு. நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ நான் என்ன செய்ய முடியும்? ஏன் நீ சொன்னால் உன் பசங்க கேட்க மாட்டாங்களா? பெரியவன் நான் எது சொன்னாலும் கேட்பான். ஆனால் சின்னவன் அப்படி கிடையாது. அவன் மனசுக்கு எது நியாயம்னு தோணுதோ அதைத்தான் செய்வான். அவன் அப்படியே அவங்க அப்பா மாதிரி. பொண்ணு வீட்டில் நகை நட்டு என்ன போடுறாங்க? அட நீ வேற, அங்கே போய் வரதட்சணைன்னு ஏதாவது பேசுனா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். கட்டின புடவையோட பொண்ணுங்களை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடப்பாவி, உங்கள் தாய் மாமன் நான் ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு உதவி பண்ணாமல் ஊரான் வீட்டு பொண்ணுங்களை சீர் சனத்தி இல்லாமல் கட்ட போகிறீங்களா? ஆமாம், அவன் முடிவு பண்ணது தான், அதை மாற்றவே முடியாது. அதோட அவன் பண்ணுற எல்லாத்துக்கும் இவரும் சப்போர்ட்டு, நான் என்ன பண்ண முடியும்? இதை பாருங்கள், மேற்கொண்டு இந்த விஷயத்தை பேசினா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால் இதை இதோடு விட்டுடு. உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியே கல்யாணம் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். பத்திரிக்கை அடித்ததும் முதல் பத்திரிக்கை உனக்கு தான் வைப்பேன். குடும்பத்தோடு வந்து சேரு. வச்சிடவா? என்ன சொல்லுது உங்கள் தங்கச்சி? சிங்காரம் மனைவி ராஜம் கேட்க, என்ன சொல்கிறா? சின்னவன் படித்த பொண்ணு தான் வேணும்னு கேட்குறானாம், அதனால தான் நம்ம வீட்டில் பொண்ணு கட்டலையாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாமளும் அவங்கள மாதிரி சொந்தமாக வீடு வாசல்னு இருந்தால் தாராளமாக கட்டிக்குவாங்க. வசதி வந்துடுச்சு, அதான் இப்படியெல்லாம் ஆடுறாங்க. பொண்ணு வீட்டில் என்ன நகை போடுறாங்களாம்? வரதட்சணையே வேணான்னு சொல்லிட்டானாமே. என்னங்க சொல்கிறீங்க? உங்கள் தங்கச்சி வரதட்சணை வேணான்னு சொல்லிடுச்சா? நம்மக்கிட்டேயே 10 ரூபாயை கூட விட்டு கொடுக்க மாட்டா. அவள் போய் ஒத்த பைசா இல்லாமல் பொண்ணு கட்டுறாளா? என்னால் இதை நம்பவே முடியல. கண்டிப்பாக இதில் உள்ள வேறு ஏதாவது விஷயம் இருக்கும். கல்யாணத்துக்கு போகத்தானே போகிறோம், போனால் என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி விடு, இதுங்க தலையில் என்னென்னு எழுதியிருக்கோ அது பிரகாரம் நடக்கட்டும்.
நம்ம பொண்ணுங்களை வேணான்னு வெளியில் கட்டுறாளா? பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு உங்கள் தங்கச்சியை வச்சு தாங்குறாங்கன்னு. சும்மாவே உனக்கு அவளை பிடிக்காது, இதில் வெளியில் வேற பொண்ணு கட்டுறா, அவ்வளோதான், அவளை கரிச்சு கொட்டிடுவியே. ஆமாம், என்கிட்ட தான் உங்கள் வீராப்பு எல்லாம். என்ன மீனாட்சி, என்ன சொல்கிறார் உங்கள் அண்ணன்? என்ன சொல்லுவார், அவர் பொண்ணுங்களை கட்டலன்னு கஷ்டம். நான் என்ன பண்ணுறது, இவன் தான் ஒரே புடியாக படித்த பொண்ணு தான் வேணும்னு கேட்குறான். நான் என்ன செய்ய முடியும்? சரி, இது அவனோட வாழ்க்கை, அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கட்டும். சரிம்மா, எனக்கு பிராட்வேயில் ஒரு வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு நேராக ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன். தானியா, மணி 1 ஆகுது, சாப்பிட வரலையா? இதை வரேன் அகல்யா, வெள்ளிக்கிழமை எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டு தான் போனேன், ஆனாலும் இவ்வளோ பெண்டிங் இருக்குது. சாயங்காலம் எப்படியும் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, சாப்பிட்டு போய் பண்ணலாம் வா. ஆமாம், நீ ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? தானியா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது எல்லாத்தையும் அவகிட்ட சொல்ல, என்னடி இது புது பிரச்சனை? எனக்கும் அதுதான் ஒரே குழப்பமாக இருக்குது. சரி, நேற்று பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, அவங்க உனக்கு ஓகே தானே? எனக்குன்னு எந்த தனிப்பட்ட விருப்பமும் இல்லை அகல்யா. பெரியம்மா பெரியப்பாவுக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான். அவரும் இங்கே பூந்தமல்லியில் தான் ஒர்க் பண்ணுறாரு. மேரேஜ் ஆகிட்டா ரெண்டு பேரும் வரப்போக எல்லாம் சரியாக இருக்கும். சரி, கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டு நான் ஒர்க்கை பார்க்குறேன். சாயந்தரம் 5 மணிக்கு எல்லோரும் கிளம்ப. அகல்யா, நீ கிளம்பு, நான் வர்றதுக்கு லேட் ஆகும். அதெல்லாம் வேண்டாம், நான் வெயிட் பண்ணுறேன். குடு, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன். தானியா வேக வேகமாக பெண்டிங் ஒர்க் முடிக்க அப்படியும் மணி 7 ஆயிடுச்சு. சாரிடி அகல்யா, என்னால் உனக்கு லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தானியா. ரெண்டு பேரும் வேக வேகமாக பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நடந்து வர, என்ன தானியா, இந்த கல்யாண மண்டபத்தில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, ஏதோ பெரிய வீட்டு கல்யாணம் போல் இருக்குது, காரும் ஏகப்பட்டது நிற்குது. ஆமாம், ஏதோ பெரிய இடத்து கல்யாணம் போல் இருக்குது. கல்யாண மண்டபத்திலேருந்து வெளியில் வந்த மோகனாவும் பத்மாவதியும், டிரைவர் நீங்கள் போய் காரை எடுத்துகிட்டு வந்துடுங்க, நாங்கள் மண்டபத்துக்கு வெளியில் நிற்கிறோம். சரிங்கம்மா. டிரைவர் கார் எடுக்க போக ரெண்டு பேரும் வெளியில் வந்து 2 நிமிஷம்தான் இருக்கும். அங்கே வந்த ராஜேந்திரன் மோகனா கழுத்துலேருந்து சங்கிலியை அறுத்துக்கிட்டு ஓட, அதனால் மோகனா நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டா.
பார்த்துக்கிட்டே வந்த தானியா நிமிஷத்தில் மோகனா கையை பிடிச்சி எடுக்கலைன்னா நிச்சயமாக பின்னாடி வந்த ஆட்டோ மோகனா மேலே ஏறி இருக்கும். மோகனா பதட்டத்தோடு எழுந்து நிற்க பத்மாவதி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தாங்க. அந்த நேரம் சரியாக தானியா முன்னாடி குணா வந்து நிற்க, என்னாச்சு தானியா, ஏன் பதட்டமாக இருக்க? ஐயோ திருடன், முதல்ல போய் அவனை பிடிங்க. திருடனா? ஆமாம், அதை ஓடுறான் பாருங்க, முதல்ல அவனை போய் பிடிங்க, அப்புறம் நான் எல்லாம் சொல்கிறேன். குணா பைக்கில் ராஜேந்திரனை விரட்ட.